Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிப்ரவரி 25ஆம் தேதியிலிருந்து மார்ச் 3ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். முதல்ல பிப்ரவரி 25ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, இன்று என்ன வானிலை இருக்கும்னா, பகல் நேரத்தில் அதிக வெப்பநிலை இருக்கும். அதோட வான மேகமூட்டமும் இருக்கும். ஏதாவது சில இடங்களில் மட்டும் மழை பெய்யும். கடலோர மாவட்டம், உள் மாவட்டம், தமிழ்நாட்டில் உள்ள ஏதாவது ஒரு சில இடங்களில் மழை பெய்யும். ஆனால் வானம் மேகமூட்டமாக இருக்கும், அதிக வெப்பநிலை இருக்கும், புழுக்கமாக இருக்கும். இதே போல் வானிலை தான் நாளைக்கு, அதாவது பிப்ரவரி 26, 27, 28, 29 இந்த 4 நாட்கள் இதே போல் வானிலை தான் இருக்கும். அதிகமான வெப்பநிலை இருக்கும். அதே சமயத்தில் வானம் மேகமூட்டமும் வரும், வெப்பநிலை இருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சில இடங்களில் தான் மட்டும்தான் இருக்கும். ஸோ இது கோடை காலம், நாம் மழையை எங்கேயும் எதிர்பார்த்துக்கிட வேண்டாம். எங்கே வெப்பநிலை உயருதோ அந்த இடங்களில் அங்கே இருக்கிற காற்றை பொறுத்து நமக்கு மழை கிடைக்கும். இந்த வருடம் கோடை காலத்தை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த 4 மாதங்கள் கடுமையான வெப்பநிலை இருக்கும். பகல் நேரத்தில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். மாலை, இரவு, அதிகாலை நேரங்களில் இந்த வெப்பநிலையை பொறுத்து நமக்கு மழையை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மார்ச் 21ஆம் தேதிக்கு அப்புறம் நாம் வெப்பச்சலன மழை வந்து பரவலாக எதிர்பார்க்கலாம். முதல்ல மார்ச் 21லேருந்து இறுதி வரைக்கும் தென் மாநிலங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களில் இருக்கும். இது தவிர ஏப்ரல் மாத தொடக்கத்திலிருந்து தமிழ்நாடு முழுவதும் நாம் வெப்பச்சலன மழையை எதிர்பார்க்கலாம். பிப்ரவரி 25ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 29ஆம் தேதி இந்த 5 நாட்கள் பகல் நேரத்தில் அதிகமாக வெப்பநிலை தான் இருக்கும், கொஞ்சம் புழுக்கமாக இருக்கும். நாம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதிகமாக பிரயாணம் செய்வதை கொஞ்சம் தவிர்க்கணும். பகல் 11 மணிலேருந்து மாலை 4 மணிக்கு வர வரைக்கும் தான் இந்த வெப்பநிலை கடுமையாக இருக்கும். அதுக்கப்புறம் மாலை இரவு நேரங்களில் கொஞ்சம் காற்று எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் மட்டும் வெப்பநிலையை பொறுத்து கொஞ்சம் மாலை இரவு நேரங்களில் லேசான மழை இருக்கும். அது தவிர பெரும்பாலான இடங்களில் அதிகமான வெப்பநிலை தான் இருக்கும் பகல் நேரத்தில். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.